Ayutha Ezhuthu Neetchi பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம் நேயர்களே. இந்த நீட் பிரச்சனை தான் தொடர்ந்து கொண்டிருக்கிறது தமிழகம் முழுவதும். மருத்துவ சேர்க்கை, மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்பங்கள் கொடுப்பதற்கான பணிகள் தொடங்கிவிட்டன. ஆனால் எந்த முறையில் சேர்க்கை நடைபெறப் போகிறது, எப்படி நடைபெறப் போகிறது என்பது இன்னுமே கூட பல மாணவர்களுக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயமாக இருக்கிறது. காரணம், இதுல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இடங்கள், தமிழக அரசின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கக்கூடிய இடங்கள்ல எண்பத்தைந்து சதவீத இடங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாநில கல்வி திட்டத்தில் பயின்றவர்களுக்காக ஒதுக்கப்படும் என்று தமிழக அரசாங்கம் ஒரு புதிய அரசாணையை கொடுத்திருந்தது. இந்த அரசாணை தான் தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. இதை எதிர்த்து சிபிஎஸ்இயில் இருக்கக்கூடிய பள்ளிகள், அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் நீதிமன்றம் செல்ல, நீதிமன்றம் இந்த விஷயத்தை அரசாங்கத்திற்கு நோட்டீஸ் கொடுத்திருக்கிறது. இந்த விஷயம் நீதிமன்றத்தினுடைய பார்வைக்கு இப்போது சென்றிருக்கிறது. நீதிமன்றம் என்ன மாதிரியான முடிவுகளை எடுக்க போகிறது, அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த எண்பத்தைந்து சதவிகித உள் இடஒதுக்கீடு என்பது ஒரு சட்ட ரீதியாக செல்லக்கூடிய ஒரு விஷயமா, நீதிமன்றத்தின் தீர்ப்பு என்ன வருகிறது, கருத்துக்கள் என்ன வருகிறது என்பதை பொறுத்து தற்போது நடைபெறக்கூடிய மருத்துவ கலந்தாய்வுகளில் ஏதேனும் மாற்றங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாநில கல்வி முறையில் படித்த மாணவர்களுக்கு இந்த இடஒதுக்கீடு இருக்குமா இருக்காதா, இப்படி பல்வேறு கேள்விகள். இந்த மத்திய தமிழக அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த அரசாணை என்பது ஒரு மாணவர் நலனை காக்கக்கூடிய, தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழ் மாநிலத்தில் படி பயிற்ற பயின்ற மாணவர்களுடைய நலனை காக்கக்கூடிய ஒரு முயற்சி மட்டும்தானா அல்லது குழப்பத்தை தான் அதிகரித்திருக்கிறதா என்பதுதான் இன்றைய விவாதத்துடைய பொருளாக இருக்கிறது. விவாதத்தில் நம்மிடையே மாணவர் திரு நிஷாங்கன் அவர்கள் நம்மிடையே இணைந்திருக்கிறார். பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்து மருத்துவ கலந்தாய்வுக்காக காத்திருக்கக்கூடிய மாணவர். அதே போல அதிமுகவை சேர்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு கலைராஜன் அவர்கள் நம்மிடையே இணைந்திருக்கிறார்கள். அதே போல சிபிஎஸ்இ பள்ளிகளுடைய சங்கத்தை சேர்ந்த திரு நந்தகுமார் அவர்களும் நம்மிடையே இணைந்திருக்கிறார்கள். அனைவரையும் இந்த நிகழ்ச்சிக்கு அன்போடு வரவேற்கின்றேன். திரு நந்தகுமார் அவர்கள்ட்ட தொடங்க நினைக்கிறேன். இந்த நீட் தேர்வு விவகாரத்திலேயே ஒட்டுமொத்தமா தொடர்ந்து சொல்லப்பட்டு வந்த விஷயம் அப்படி என்னன்னா, சிபிஎஸ்இ மாணவர்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும், சிபிஎஸ்இல படிச்சா சிபிஎஸ்இ சிலபஸ்ல தான் நீட்ல கேள்வி கேட்பாங்க, சிபிஎஸ்இ மாணவர்களுக்கு இதுல ஒரு அட்வான்டேஜ் இருக்கு அப்படின்னு தொடர்ந்து சொல்லப்பட்டு வந்தது. நீட்ல கேள்வி கேட்கக்கூடிய சிலபஸ் சிபிஎஸ்இ சிலபஸ். அப்போ சிபிஎஸ்இ மாணவர்களுக்கு ஏற்கனவே ஒரு அட்வான்டேஜ் இருக்குன்னு சொல்லும்போது மாநில வழி கல்வியில பயின்ற மாணவர்களுக்கு மற்றொரு அட்வான்டேஜை மாநில அரசாங்கம் கொடுக்க முயற்சிக்கிறது. என்ன தவறு அதுல?
நிச்சயம் தவறுதான். ஏனென்றால் நீட் தேர்வு என்பது ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது. மத்திய இடைநிலை கல்வி வாரியம்தான், Central Board of Secondary Education தான் நடத்தும் என்று அறிவித்திருக்கிறார்கள். அந்த பாடத்திட்டத்தில் தான் நடத்தப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். சிபிஎஸ்இ தான் கேள்வித்தாளை தயாரிக்கும், சிபிஎஸ்இ தான் கேள்வித்தாள் விடைத்தாளை திருத்தும், சிபிஎஸ்இ தான் யார் யாரெல்லாம் நீட் தேர்வில் வெற்றி பெற்று என்ற அறிவிப்பை செய்ய இருக்கிறது என்பது நாடறிந்த உண்மை.
ம்
இது நீதிமன்றத்தால், உயர்நீதிமன்றத்தால், உச்ச நீதிமன்றத்தால், ஏன் குடியரசுத் தலைவரால் அங்கீகரிக்கப்பட்ட அரசாணை.
ம்
இதுதான் வரும் என்று சொன்ன பின்னால் கூட பாடத்திட்டங்களை மாற்றாமல் இது தவறு என்று நாம் எவ்வளவோ முயற்சித்தும் முடியவில்லை. சென்றாண்டே இதற்கான தீர்வு கிடைத்துவிட்டது.
ம்
இப்பொழுது அந்த சிபிஎஸ்இ பள்ளியில் படித்த மாணவனுக்கு வெறும் பதினைந்து சதவீதம் என்றால் அது நியாயமாக இருக்காது.
ம்
நமது தமிழ்நாட்டு பாடத்திட்டத்தை மாற்றி மாற்றிவிட்டு நாம் இந்த பணியில் இறங்கியிருக்க வேண்டும். இது மருத்துவம், மருத்துவம் சார்ந்த விஷயம், உயிர் சார்ந்த பிரச்சனை. எனவே தரம், இதில் தரமான மருத்துவர்கள் தேவை என்பது உண்மை.
சார் சார் ஏற்கனவே தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இருக்கிற மெடிக்கல் சீட்ல தமிழ்நாட்டில் இருக்கிற மெடிக்கல் சீட்ல நூறு சீட் இருக்குன்னு சொன்னா ஏற்கனவே பதினஞ்சு பர்சன்ட் ஆல் இண்டியா கோட்டால போயாச்சு.
இந்த இதை விட்டுவிட்டு இதில் இடஒதுக்கீடு என்பது ஏற்க முடியாது.
அதுல தமிழக அரசாங்கம் கை வைக்கவே இல்லை. தமிழக அரசாங்கத்துடைய முழு உரிமைக்கு உட்பட்ட எண்பத்தஞ்சு சதவீதத்துக்குள்ள பதினஞ்சு பர்சன்ட் சிபிஎஸ்சிக்கு கொடுக்குறாங்க. அதுக்குள்ள இன்னொரு எண்பத்தஞ்சு பர்சன்ட்டை மாநில ஸ்டேட் போர்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டோட சீட்டு அது அத்தனையும் தமிழக அரசாங்கம் counselling நடத்த வேண்டிய சீட்டு, அதுல அவங்க பிரிச்சு கொடுக்குறாங்க. என்ன தவறு?
தவறு என்று சொல்வது தமிழர்களுக்கு அந்த சீட் வர வேண்டும், வேண்டாம் என்று சொன்னால் ஒரு ஒரு வாரியம் தேர்வு நடத்துகிற போது அந்த வாரி மதிப்பின் மதிப்பெண் அடிப்படையில் தான் இடஒதுக்கீடு செய்ய வேண்டுமே தவிர அதை விட்டுவிட்டு தரத்தின் அடிப்படையில் தான் இடஒதுக்கீடு செய்ய வேண்டுமே தவிர இல்லை இல்லை
இதுவும் மதிப்பெண் அடிப்படையில தான் நடக்க போகுது சார். இதுவும் மதிப்பெண் அடிப்படையில தான் நடக்க போகுது. இந்த எயிட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்குள்ள நம்ம மற்ற இடஒதுக்கீடுகள் எல்லாம் வந்து அப்ளை பண்ணி அதற்கு பிறகு மெரிட் பேசிஸ்ல நீட் ஸ்கோர் படி தான் நடத்த போறோம்னு சொல்லியிருக்காங்க. நீட் ஸ்கோரை தவிர்த்துட்டு நடத்த போறது இல்ல, பிளஸ் டூ மார்க் வச்சு நடத்த போறது இல்ல.
இல்லை அந்த பதினைந்து சதவீதம் அந்த சிபிஎஸ்இ மாணவர்கள் கூட அதை அதே மதிப்பெண் அடிப்படையில் கொடுத்து விடலாமே, எந்த பிரச்சனையும் இருக்காதே, ஏன் அவர்களுக்கு பிரிக்க வேண்டும்? இதை முன்பே சொல்லியிருக்கலாமே, தேர்வு எழுத முன்பே சொல்லியிருக்கலாமே, இப்பொழுது ஏன் சொல்ல வேண்டும்?
என்ன மதிப்பெண்கள் கொடுக்கணும்?
இதனால் நிறைய மாணவர்கள் தேர்வு எழுதவில்லை. ஐயோ நம்மால் தேர்ச்சி பெற முடியாது என்று நிறைய தமிழக மாணவர்கள், நம்ம மாநிலத்தை படித்த மாணவர்களே நம் நீட் தேர்வு தேர்ச்சி பெற முடியாது என்று அந்த மாணவன் தேர்வு எழுதவில்லை.
ம் ம்
இப்படி என்று தெரிந்திருந்தால், இதை முன்கூட்டியே செய்திருந்தால் தமிழகத்தில் இன்னும் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் தேர்வு எழுதியிருப்பார்கள், வெற்றி பெற்றிருப்பார்கள், அவர்களுக்கும் அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கும்.
ம்
இன்றைக்கு அந்த வாய்ப்பு இந்த தமிழக அரசு திடீரென்று போட்ட உத்தரவால் மறுக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு.
ரைட். நான் திரு கலைராஜன் அவர்கள்ட்ட அந்த விஷயத்தை எடுத்துட்டு போக நினைக்கிறேன். தமிழக அரசாங்கம் இந்த நீட் விவகாரத்தை அணுகிருக்கக்கூடிய தொடர்ந்து வரக்கூடிய அணுகுமுறைகளே குழப்பத்தையே மாணவர்களிடம் அதிகரிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு. நீட் இருக்கா இல்லையா, நீட்டுக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு செல்லாதுன்னு சொல்லி ஒரு சட்டம் போடப்பட்டு குடியரசுத் தலைவர்கிட்ட அனுப்பப்படுது. கடைசி வரைக்கும் அது வருமா வராதா வருமா வராதான்ற ஒரு குழப்பத்திலேயே மாணவர்கள் இருக்க வைக்கப்படுறாங்க. இப்போ திரு நந்தகுமார் அவர்கள் சொல்வது போல திடீர்னு eighty five percent reservation state போர்டுக்கு அப்படின்னு counselling அப்ளிகேஷன் விநியோகிக்கிறதுக்கு நாலு நாள் முன்னாடி சொல்லப்படுது அப்படின்னு சொன்னா, இதை முன்கூட்டியே சொல்லியிருந்தா திரு நந்தகுமார் அவர்கள் சொல்றது போல மாணவர்கள் இன்னும் எளிதா தயாராயிருப்பாங்க இல்லையா?
இல்லை
நமக்கு அஷோடா எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் சீட் இருக்கு அப்படின்னா இன்னும் எளிமையா தயாராயிருப்பாங்க இல்லையா?
இல்லை நீங்கள் சொல்கிறது அவர் சொல்கிறது கரெக்டாக தான், நியாயமான கேள்வி தான் அவர் சொல்கிறது. ஒரு எக்ஸ்பெக்டேஷன் எங்கள்கிட்ட இருந்துச்சு, ஒரு ஆன்டிசிபேஷன். அதாவது கவர்மெண்ட் உடனே எங்களுக்கு ரிலீஸ் பண்ணும், இது மாதிரி வந்து குடியரசுத் தலைவர்கிட்ட மெயினாக மசோதா போட்டு கொடுத்ததுனால, ஒட்டுமொத்தமாக எல்லா கட்சியும் சேர்ந்து கொடுத்ததுனால குடியரசுத் தலைவர் ஆட்சி குடியரசுத் தலைவர் போயிடுச்சுன்னா எங்களுக்கு ஒப்புதல் வரும் அப்படின்னு நாங்கள் எல்லாம் கவர்மெண்ட் இன்னே இன்னை வரையும் நம்பிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
அந்த அடிப்படையில் தான் ஒழிய மற்றபடி அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது, முன்னாடியே சொல்லக்கூடாது, எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் உங்களுக்கு ஒதுக்கணும்னு சொல்லி சொல்லக்கூடாது, மற்றவர்கள் எழுத விடக்கூடாதுன்னு சொல்லி மக்கள் மாநில அரசாங்கம் வந்து அப்படி நினைக்கவே இல்லை.
இல்ல சார், மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் சரி, மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் தெளிவா சொல்லிட்டாரு, நீட் படிதான் நடத்தி ஆகணும்னு. சென்னையில வந்தே பேட்டி கொடுத்துட்டாரு, டெல்லியில இருக்கும்போது பேட்டி கொடுத்துட்டாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அவங்க தொடர்ந்து ஒரு முன்முடிவுக்கு வந்துட்டாங்க, அவங்க இதுலதான் இருக்கிறாங்க, அவங்க வந்து கீழே வரப்போறது இல்லைன்னு நமக்கு தெரியுது. நம்ம அடுத்த கட்ட விஷயங்களை யோசிக்க ஆரம்பிச்சிருக்க வேண்டாமா?
இல்லை இல்லை அதுதான் அதுதான் குடியரசுத் தலைவர் இந்த பிரச்சனையம்மா பிஜேபி கவர்மெண்ட் போடலை, ஐக்கிய முன்னணி காங்கிரஸ் கவர்மெண்ட்டில் வந்தது தான் அது. பதிமூணு பர்சன்ட் ரெண்டாயிரத்தி பதிமூணில் போட்டு தான் அவங்க வந்து இதை கொண்டு போனாங்க. ஃபஸ்ட் நீ நீட் தேர்வு நீதிமன்றம் தடை செய்தது ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இது கொண்டு வரணும்னு சொல்லி நீதிமன்றம் தான் உச்ச நீதிமன்றம் கொண்டு வந்துச்சு.
அப்புறம் நீதிமன்றம் அதை தடை செய்தது, பின்னர் உறுதி செய்தது.
ஆக காங்கிரஸ் அரசாங்கம் தான் திமுக அரசாங்கம் தான் அது போட்டதுன்னு வச்சுங்க. இப்போ பிஜேபி அரசாங்கம் அவங்க போடலை, அவங்க மேலே நான் தனிப்பட்ட முறையில் குற்றச்சாட்டு சொல்லலை. இருந்தாலும் நாங்கள் போட்ட குடியரசுத் தலைவருக்கு கொடுத்து அனுப்பிச்சது போனதற்கு நரேந்திர மோடிகிட்ட பேசி எங்கள் அம்மா எக்ஸப்ஷன் வாங்கினாங்க, விதிவிலக்கு வாங்கினாங்க எங்களுக்கு.
ம் ம்
இந்த முறையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நாங்கள் குடியரசுத் தலைவர்கிட்ட எதிர்பார்த்தோம், எதிர்பார்த்து இன்னை வரலும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். வரலங்கிற பிரச்சனை இல்லை தான், தமிழக மாணவர்கள் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தெட்டு ஸ்கூல் தான் சிபிஎஸ்சி ஸ்கூலு.
ம் ம்
அதில் வந்து நாலாயிரத்தி அறநூற்றி எழுபது ஸ்டூடெண்ட் தான் மொத்தம் படிக்கிறாங்க பயாலஜி எடுத்து.
ம்
ஆனால் பார்த்தீங்கன்னா அறநூற்றி எழு ஆறாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழு ஸ்டூடெண்ட்டு ஸ்டேட் போர்டு இதுக்கு க ஸ்கூல் இருக்குது.
ம் ம்
அதில் வந்து நாலு லட்சத்தி ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் பேர் பயாலஜி ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க.
ம்
ஆக ஸ்ட்ரென்த்து வந்து இங்கே தான் அதிகம். நம்ம ஸ்டேட் போர்டு தான் படிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ரைட் ரைட்
அப்போ வந்து எண்பத்தஞ்சாயிரம் பேர் ஸ்டேட் போர்டில் படித்தவங்க நீட் தேர்வு எழுதியிருக்கிறாங்க, நாலாயிரம் பேர் சிபிஎஸ்சி போர்டில் எழுதியிருக்கிறாங்க.
ரைட்
ஆக நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வித்தியாசம் வருது பாருங்கள்.
ம்
அவ்வளோ வித்தியாசத்தில் வந்து சிலபஸில் பார்த்தீங்கன்னா இப்போ அவர் சொல்கிறது வந்து ஒரு பாயிண்ட் கரெக்டு முன்னாடியே சொல்லி தெரிவிச்சலாங்கிறது அது வருத்த எங்களை எங்களுடைய தவறு தான், ஒத்துக்கிறோம் நாங்கள். ஆனால் இப்போ கோட்டை கேட்ட கேள்விகளிலே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பர்சன்ட் ஐம்பது விழுக்காடு கேள்விகள் வந்து இப்போ சப் சிலபஸ்லேயே இல்லாத கேள்விகள் வந்துருக்கு ஸ்டேட் போர்டு பையங்களுக்கு.
ம் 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 ரைட்.
எப்படி எப்படி அவங்க பா எழுதி பாஸ் பண்ண முடியும்?
ஆனால் அது ஸ்டேட் போர்டு சிலபஸ்ல இருக்கக்கூடிய பிரச்சனையாங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. மாணவர் திரு நிஷாங்கன் அவர்கள்ட்ட நான் கேட்க நினைக்கிறது, இப்போ ஸ்டேட் போர்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு எண்பத்தைந்து சதவிகிதம் சீட்ஸை வந்து தனியாக ரிசர்வ் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு மாநில அரசாங்கம் ஒரு முடிவை எடுத்திருக்கிறாங்க. இந்த முடிவை நீங்க வரவேற்கிறீங்களா, இல்ல உங்களுக்கு ஒரு இன்னும் குழப்பங்கள் இதுல கேள்விகள் அதிகம் இருக்கிறதா, உங்களுடைய பார்வை?
ஆ இது வந்துட்டு ஒரு கரெக்டான ஐடியாவாக தான் இருக்குது. ஏன்னா வந்துட்டு சார் சொன்ன மாதிரி நிறையா பேர் வந்துட்டு ஸ்டேட் போர்டில் இருக்கவங்க தான் எழுதியிருக்காங்க. ப்ளஸ் இது நடத்துனதே சிபிஎஸ்சி, ஸோ அவங்களுக்கு ஃபேவராக இருக்குது, அதாவது அவங்களுக்கு சாதகமாக நடத்திக்கிட்டாங்க.
ம் ம்
நமக்கு ஏற்கனவே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் அது.
ம்
எடுத்த மார்க்ஸும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப கம்மியாக எடுத்தாங்க.
ம்
இதே நிறையா மார்க் எடுத்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா நிறையா மார்க் ஒருத்தர் எடுத்திருக்காங்கன்னா சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்டாக தான் இருக்கான். ஸ்டேட் போர்டை சேர்ந்தவன் எல்லாருமே கம்மி மார்க் எடுத்திருக்கான்.
ம்
ஸோ இப்போ கம்மியாக எடுத்திருக்கையில் எங்களுக்கு அட்லீஸ்ட் அந்த சீட் இருக்கும், நாங்கள் போகலான்னு பார்த்தா அந்த சீட்டும் சிபிஎஸ்சிக்கே அவங்க கொடுக்கலான்னு இருக்காங்க. சிபிஎஸ்சி படித்த பசங்க கம்மி, அவங்க நிறைய பர்சன்டேஜ் தரும்போது சிபிஎஸ்சி பசங்க எழுதியிருந்தாலே அவங்களுக்கு சீட்டு கிடைக்கிற மாதிரி ஒரு சான்சஸ் இருக்குது. ஆனால் எங்களுக்கு வந்துட்டு கிடைக்காத மாதிரி இருக்குது.
ம்
ஸோ அவங்களோட ஆக்சுவலி நாங்களும் நிறையா ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம்.
ம்
அவங்க வந்துட்டு சிபிஎஸ்சிக்கு ஃபேவராக பண்ணுற மாதிரி இருக்குது. ஆக்சுவலி ஸ்டேட் போர்டை வந்துட்டு அப்படியே விளக்குற மாதிரி.
ம்
இன்கேஸ் எங்களுக்கு நீங்கள் ஒன் இயர் முன்னாலே சொல்லியிருந்தீங்கன்னா நாங்களும் மார்க் வாங்கியிருப்போம்.
ஒன் இயர் முன்னாடியே சொல்லிட்டாங்கல்ல.
டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்லேயே சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட் வந்து வந்துருச்சு, அடுத்த ஆண்டுலேருந்து நீட் தேர்வு கட்டாயம் அப்படின்னு.
பட் அது க அது கன்ஃபார்ம் சொல்ல, நம்ம இது கவர்மெண்ட் வேற எப்படியும் வராது வராது நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படி தான் ஸ்கூல்லையுமே நடத்தும் போதே நீட் வராது, நீங்கள் போர்டுக்கு படிங்க, எல்லாருமே வந்துட்டு போர்டு எக்ஸாமுக்கு தான் ப்ரிப்பேர் பண்ண வச்சாங்க.
ம்
நீட்டு வராதுன்னு தான் எங்களுக்கு நம்பிக்கையாக சொன்னாங்க. நீட்டு வராது, தனியார் பள்ளி தான் இருந்தாலும் வந்துட்டு டியூஷன்லாம் போனோம், அங்கேயுமே வந்துட்டு நீட்டு வராது.
ம் நீங்கள் அரசு பள்ளியில் படிச்சீங்களா தனியார் பள்ளியில் படி? தனியார் பள்ளியில். ம் இந்த நீட்க்கு ஏதாவது கோச்சிங் கிளாஸ்லாம் போனீங்களா?
ஆ ஒரு மாதம் மட்டும்தான் போனோம். எங்களுக்கு வந்துட்டு தேர்ட்டி ஃபஸ்ட், அதாவது March thirty first biology exam எழுதிட்டு வந்ததுக்கப்புறம் அன்றைக்கி மத்தியானம் தான் தெரியும் நீட் எக்ஸாம் கம்பல்சரியாக வருது, நீங்கள் எல்லாருமே எழுதி ஆகணும்.
ம் ம் ம்
எங்களுக்கு அந்த ஒரு மாதம் மட்டும்தான் டைம் இருந்துச்சு.
ம்
அந்த ஒரு மாதத்துக்குள்ளே எங்களால் எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளோதான் பண்ண முடிஞ்சோம்.
இப்போ உங்களுக்கு ஒரு வருஷம் முன்னாடியே கரெக்டாக ஆமா நீட் வரப்போகுது அப்படின்னு இதெல்லாம் குழப்பம்லாம் இல்லாமல் தெளிவாக சொல்லியிருந்தா நீங்கள் பெட்டராக ப்ரிப்பேராக இருந்துக்க வாய்ப்பு இருந்திருக்குமா?
நிச்சயமாக நாங்கள் ஒன் இயர் கோர்ஸ் போயிட்டு நல்லா ப்ரிப்பேர் பண்ணி நிச்சயமாக நாங்களும் எழுதியிருப்போம்.
ம்
இப்போ வந்துட்டு சிபிஎஸ்சி பசங்கிட்ட எங்கள் புக்ஸை ஒரு மாதம் கொடுத்து படித்து எழுதுங்கன்னு சொன்னால் அந்த தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு அவங்களாலே வாங்க முடியாது. அதே மாதிரி தான் அவங்க போர்ஷன்ஸ் வந்துட்டு எங்களுக்கு கொடுக்குறாங்க.
ம் ம்
கொஷின்ஸ் பார்த்தாலே தெரியுதா சிபிஎஸ்சி புக்ஸ்லேருந்து.
உங்கள் சிலபஸ்லாம் மாற்றணும்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
ஆ நிச்சயமாக. ஏன்னா வந்துட்டு எல்லாருமே சொல்கிறாங்க ஸ்டேட் போர்டோட சிலபஸ் ரொம்பவே டீவியேட் ஆயிருக்கு, சிபிஎஸ்சிக்கு அதுக்கு ஒரு ரெலவன்ஸ், அதாவது ஒரு இதுவாகவே இல்லை, ஒரே மாதிரி இல்லை, அது வேற மாதிரி இருக்குது.
ம்
உண்மையிலே அதுதான் நம்ம போர்டோட சிலபஸ் வந்து ரொம்ப பின்னாடி இருக்க மாதிரி இருக்கு. ஸோ நாங்கள் போகும்போது ரொம்ப கஷ்டமாக ஃபீல் பண்ணுறது, ரொம்ப அப்ளிகேஷன் ஓரியன்டாக இருக்குது.
ம் ம்
எங்களுக்கு அந்த மாதிரி ப்ராக்டிக்கலாக டீல் பண்ணுறதுக்காக ஏதாவது அடிஷ்னலாக இருந்துச்சுன்னா நாங்களும் எக்ஸாக்டாக எழுதியிருப்போம்.
ம் ம் ம்
எங்களுக்கு வந்துட்டு போர்ஷன்ஸ் லேக் ஆனதாக பெரிய ஃபால்ட்டாக இருந்துச்சு, ரொம்ப ட்ராபேக்.
ம் ஸோ இதை முன்னாடியே சொல்லிருங்க, என்ன படிக்கணும்னு சொல்லிருங்க, நாங்கள் படிச்சதுக்கு எழுதுறதுக்கு தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்றீங்க. அது கடைசி நிமிஷத்துல சொன்னது ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு.
ஆமாம், கடைசி நிமிஷம் சொல்கிறாங்க, மென்டல் ஸ்ட்ரெஸ் வேறு, மன அழுத்தம், அது ரொம்ப பார்க்கணும்.
ம் இப்போ நீங்க வந்து இப்போ நீட் தேர்வு எழுதிட்டீங்க, எழுதி உங்களுக்கு ரிசல்ட்டும் வந்துருச்சு.
ஆ
இப்போ இந்த எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் அப்படின்னு சொல்லி மாநில அரசாங்கம் சொல்லியிருக்காங்க, அது ஒரு நல்ல ஐடியான்னு நீங்க சொல்றீங்க. ஆனா இப்போ நீதிமன்றத்துல ஒரு வழக்கு இருக்கு, நீதிமன்றம் என்ன சொல்லும் அப்படின்ற ஒரு தெரியாத நம்ம நிலையில நம்ம இருக்கோம். இப்போ உங்களுடைய ஒரு இதை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய மாணவரா உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு? இதை நீதிமன்றம் நமக்கு சாதகமா கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய எதிர்பார்ப்பு என்னவா இருக்கு?
இல்லை, நடக்கிறத பார்த்தா எப்படியும் நீதிமன்றம் நமக்கு ஆப்போசிட்டாக தான் கொடுக்குற மாதிரி இருக்குது. அவங்க
நடக்கிறதெல்லாம் பார்த்தா ஒரே மாதிரி இருக்கு அப்படின்றீங்களா?
இல்லை, அவங்க வேணும்னே நம்மளை அப்போஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. அது என்ன நம்ம ஊருன்னே பண்ணுறாங்க Tamil Nadu. Actually eighty five percent மேலே நம்ம கொடுக்கல. ஏன்னா வந்துட்டு சொன்ன மாதிரி சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் கம்மி, நம்ம ஜாஸ்தியாக எழுதியிருக்கோம்.
ம்
அதுவும் பார்த்தீங்கன்னா நீட்டுன்னு சொன்னதுமே நிறையா பயாலஜி ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு எக்ஸாம் எழுதாமல் போயிட்டாங்க.
ம் ம் ம்
நாலு லட்சத்துலேருந்து எண்பதாயிரம் பேருக்கு இறங்கியிருக்குன்னா வந்துட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது.
ரைட், சொல்லுங்க.
அதாவது அவங்க நீட் எக்ஸாமுன்றதை பார்த்துட்டே போயிட்டாங்க. ஸோ எழுதுறவங்களுக்காவது ஆதரவிக்கணும், அதுவும் அவங்க செய்ய மாட்டேங்கிறாங்க.
ம் இப்போ இந்த எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் வருதுன்னு உங்களுக்கு போன வருஷமே அரசாங்கம் சொல்லியிருந்தாங்கன்னா இன்னும் நிறைய பேர் எக்ஸாம் எழுதிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆ நிச்சயமாக சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறாங்க. எழுதுறதுக்கு முன்னாடி நான் எனக்கு கிடைக்காது
ம் எனக்கு அந்த ரிசர்வேஷன் இருக்கு அதனால கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
ஆ ஒரு சின்ன நம்பிக்கை. ஆனால் அது சொல்லாதனால எனக்கு கிடைக்காதுன்றது இதுதான் எல்லாருக்கும் இருந்துச்சு.
சில பேர் எழுதாமலே இருந்திருப்பாங்க அப்படின்ற கருத்து.
நிறையா பேர் எழுதாமல் அதை விட்டுட்டாங்க.
ரைட். நான் திரு நந்தகுமார் அவர்கள்ட்ட கேட்க நினைக்கிறது, தமிழ்நாட்டில் மொத்தம் நீட் தேர்வு எழுதிய மாணவர்கள் எண்பத்தெட்டாயிரம் எண்பத்தெட்டாயிரத்தி சொச்சம் பேர் சார். அதுல சிபிஎஸ்சி மாணவர்கள் வெறும் நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தஞ்சு பேர் தான்.
ஃபைவ் பர்சன்ட் தான் சிபிஎஸ்சி மாணவர்கள் நீட் தேர்வை எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது ஆல் இண்டியா கோட்டால பிப்டீன் பர்சன்ட்டுக்கும் அவர்களுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தமிழ்நாடு கோட்டாலையும் தனியா பிப்டீன் பர்சன்ட் சிபிஎஸ்சி மாணவர்களுக்குன்னு ஒதுக்கியிருக்காங்க. அதுல ஸ்டேட் போர்டு உள்ள வரவே முடியாது. அஞ்சு பர்சன்ட் இருக்கிற மாணவர்களுக்கு பதினஞ்சு பர்சன்ட் ஜாஸ்தியா கம்மியா நீங்களே சொல்லுங்க.
இதுல பர்சன்டேஜ் பார்க்கறதை விட மேடம், நம்ம வந்து வாங்குற மார்க்கு தான் பார்க்கணும்.
ம்
இதுல நம்ம மாணவன் தரத்தை பார்க்கணும், எடுக்கிற மதிப்பெண்களை பார்க்கறதுக்கு நம்ம இதுக்கு பர்சன்டேஜ் பிரிக்கிறது எந்த வகையில் நியாயமா இருக்கும்? அவனும் தமிழ்நாட்டு மாணவன் தானே.
மதிப்பெண் படிதான் சார் நடக்க போகுது கலந்தாய்வு.
தமிழகத்தில் எழுதியிருக்கக்கூடிய சிபிஎஸ்இ பள்ளி மாணவர்கள் தமிழகத்தை சேர்ந்தவர்கள்.
மதிப்பெண் படிதான் கலந்தாய்வு நடக்க போகுது. அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. இல்ல, இந்தியா முழுவதும் இடஒதுக்கீடு அப்படிங்கிறது எந்த அடிப்படையில வழங்கப்படுது?
ஆமா, ஆ
பாப்புலேஷன் அடிப்படையில நம்ம மக்கள் தொகையில எவ்வளவு இருக்காங்கன்றதெல்லாம் பார்த்து தானே இடஒதுக்கீடு வழங்கப்படுது.
இல்ல, இடஒதுக்கீடே இன்றைக்கு மருத்துவத்திற்கு என்னை கேட்டால் இடஒதுக்கீடு தேவையில்லை. ஏனென்றால் மருத்துவம் உயிர் சார்ந்த பிரச்சனை.
இல்ல சார், உங்களுக்கு ஆக்சுவலி ஒரு அட்வான்டேஜ் நடந்திருக்குல்ல உங்களுக்கு.
இதில் இடஒதுக்கீடு என்பது தேவையில்லை. தரம், தரமான மாணவர்கள், தரமான மருத்துவர்கள்.
இல்ல, சிபிஎஸ்சி சிபிஎஸ்சில இப்போ தேர்வு எழுதியிருக்கக்கூடிய அத்தனை மாணவர்களையும் நம்ம எடுத்துக்கிட்டாலே அஞ்சு சதவீதம் தான் இருக்காங்கன்னு சொன்னா உங்களுக்கு பதினஞ்சு சதவீதம் இடங்களுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொன்னா அது ஒரு பெரிய அட்வான்டேஜ் தானே சார் உங்களுக்கு?
நிச்சயம் அட்வான்டேஜ் ஒரு புறம் இருந்தாலும் மாணவர்களுடைய உரிமை பறிக்கப்படும் என்பதால் தான் நான் ஏற்கனவே சொன்ன இந்த சட்டம் போட்ட முதல் நாள் முதல்
எப் அட்வான்டேஜ் இருக்குன்னா எப்படி சார் உரிமை பறிக்கப்படுது? தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு முழுவதும் சிபிஎஸ்சி பள்ளிகள்ல அறிவியல்ல பயாலஜி குரூப் எடுத்து படிச்ச மாணவர்களோட கணக்கை நம்ம எடுத்தோம்னா ஸ்டேட் போர்டோட கம்பேர் பண்ணும்போது ஒரு சதவிகிதம்.
இல்ல நிச்சயமா பறிக்கப்படும். காரணம் வந்து இதற்கு நீங்கள் ஒரு ஆ
அவங்களுக்கு எதுக்கு பதினஞ்சு பர்சன்ட் இடம்ன்ற கேள்வி வராதா? அதுவே ஜாஸ்தி இல்லையா?
இல்ல, இது பர்சன்டேஜே இதுல பர்சன்டேஜ் பார்ப்பது அதற்கு தரம் பிரிப்பது தவறு.
ஏன் ஏன் பார்க்க கூடாது?
அதற்கு பதில் நீங்க பாடத்திட்டத்தை மாற்றியிருக்க வேண்டும். தமிழக அரசு தமிழக அரசு பதிமூன்று ஆண்டுகளாக பதினோராம் பன்னெண்டாம் வகுப்பு பாடத்திட்டத்தை மாற்றாதது மிகப்பெரிய தவறு.
ஏன் பார்க்க கூடாது
இன்றைக்கு தான் அதற்கான திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கின்றோம்.
சார்? அதெல்லாம் தமிழக அரசை கேட்போம் சார். இப்போ இருக்கிற இதை வந்து இதுல இருக்கிற இந்த இடஒதுக்கீட்டுல என்ன குறை காண முடியும்?
ஆமா,
இன்ஃபேக்ட் உங்களுக்கு அட்வான்டேஜஸ் தானே இருக்கு.
இல்ல அட்வான்டேஜ் இருக்கிறத விட அது ஒரு ஒரு புறம் அட்வான்டேஜ் தவறு மேடம், பண்ணக்கூடாது. மாணவன் மதிப்பெடுத்தால் கொடுத்து மிச்சம் சீட் நம்ம எடுத்துக்கலாம், தவறு கிடையாது.
எப்படி சார் சிபிஎஸ்சி மாணவர்களுக்குன்னு மட்டும் சிபிஎஸ்சி மொத்தம் மூவாயிரத்தி முந்நூறு மொத்தம் மூவாயிரத்தி முந்நூறு மருத்துவ இடம் சார் தமிழ்நாட்டில்.
ஆனால் ஆனால் இன்றைக்கு இன்றைக்கு பதினெட்டு லட்சம் பேர்.
தமிழக அரசாங்கம் கொடுக்கக்கூடிய இடங்கள் ஐநூறு இடம், ஐநூத்தி பத்து இடம் சிபிஎஸ்சி மாணவர்களுக்குன்னு தனியா ஒதுக்கியாச்சு.
சரி, ஆ
இந்த நாலாயிரத்தி ஐநூறு பேர்ல கிட்டத்தட்ட ஒன் நைன்த் வந்து அப்படியே வந்து ஈஸியா அதுல வந்து வந்துட போறாங்க.
ம் ம்
ஆனா தமிழ் தமிழ்நாடு போர்டுல ஸ்டேட் போர்டுல படிச்ச மாணவர்களுக்கு அப்படி இல்லை.
சரி,
எண்பத்தஞ்சாயிரம் பேர்ல ரெண்டாயிரத்தி எட்நூறு பேருக்கு தான் கிடைக்கும். ரேஷியோ பாருங்க, உங்களுக்கு எவ்வளவு அட்வான்டேஜஸா இருக்கு.
இது நிச்சயம் இது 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 பெரிய குழப்பத்தை விளைவிக்கும். தமிழா இந்தியாவில் பார்த்தா முப்பத்தி மூணு போர்டில் அவன் எக்ஸாம் எழுதியிருக்காங்க.
ம்
முப்பத்தி மூணு போர்டில் இதே மாதிரி எங்கேயும் பிரிக்கல. இந்தியாவில் தமிழ்நாட்டை மட்டும் இப்படி பிரித்து கொடுக்கறது பெரிய குழப்பத்தை விளைவிக்கும் என்பதுதான் எங்களுக்கு கருத்து.
என்ன குழப்பம் இதுல?
இந்த சட்டம் போட்டோன்னே சொன்ன நிச்சயம் நீதிமன்றத்துக்கு போவார்கள் என்று.
என்ன குழப்பம் சார் இதுல?
இதை தொடர்ந்து இன்னும் நிறைய பேர் நீதிமன்றத்துக்கு போவார்கள். அதை தடுப்பதற்கு அரசாங்கம் இந்த ஆண்டு ஏதாவது குழப்பமில்லாத ஒரு நல்ல நிலை எடுத்தாக வேண்டும்.
சார் இதுல என்ன குழப்பம் இருக்குன்னு எனக்கு புரியல
இல்லை என்றால் பாடத்திட்டத்தை உடனே மாற்றி ஆ இல்ல புரியல அப்படின்றத விட
சார்? நூறு சீட்டுல பதினஞ்சு சீட்டு ஆல் இந்தியா கோட்டா, மிச்சம் எண்பத்தஞ்சு சீட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட இருக்கு.
சரி
அதுல பதினஞ்சு பர்சன்ட் வந்து சிபிஎஸ்சிக்கு, மித்த எண்பத்தஞ்சு பர்சன்ட் ஸ்டேட் போர்டுக்குன்ட்டாங்க. தெளிவா எல்லாமே இருக்கு. அவங்கவுங்க அவங்கவுங்க பிரிவுல சீட்டை வாங்கிட்டு போக போறாங்க. என்ன குழப்பம் இருக்கு இதுல?
இல்ல இதுல குழப்பம் நிறைய இருக்கு, போகும்போது தான் தெரியும். அப்ப இதுல ஜாதி வாரி மறுபடியும் பிரிப்பீங்க. அதெல்லாம் செய்யாமல் முறைப்படி செய்தால் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ஆமாங்க, அதுக்குள்ள வருங்க.
இல்லைன்னா இது நிச்சயம் குழப்பத்தை விளைவிக்கும்.
இப்போ அதுக்குள்ள ஸ்டேட் போர்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்குன்னு டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் சீட்ஸுக்கு counselling நடக்கும்போது அதுல பிசி, எம்பிசி, எஸ்டி, எஸ்டி எல்லாம் பார்த்து ஜெனரல் கோட்டா பார்த்து அதுல கொடுக்க போறாங்க.
சரி
என்ன குழப்பம் இருக்கு இதுல?
சரி இதற்கு இதற்கு பதில் தம் இந்தியா முழுக்க ஒரே மாதிரி பாடத்திட்டம் என்சிஆர்டி சிலபஸ் சிபிஎஸ்சி சிலபஸ் கொண்டு வந்துட்டு அந்த பிரச்சனை வராது இல்லைங்களா?
அத அது வந்து லாங் டேர்ம்ல செய்ய வேண்டிய விஷயம்.
அதை செய்திருக்கலாம் அல்லவா?
அது லாங் டேர்ம்ல செய்ய வேண்டிய விஷயம், எல்லாருமே ஏற்கிறாங்க.
சரி
இப்போ அடுத்த அடுத்த வருஷத்துல இருந்து பதினோராம் கிளாஸ்க்கு வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் போர்டு எக்ஸாம் கொண்டு வரோம்னு தமிழக அரசாங்கம் சொல்லுது. பாடத்திட்டத்தை மாத்துறதுக்கான நடவடிக்கையில இறங்கிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த விஷயங்கள் இது வந்து லாங் டேர்ம்ல செய்ய வேண்டிய விஷயங்கள், நீண்ட கால அடிப்படையில செய்ய வேண்டிய விஷயங்கள்.
ம்
இந்த வருஷம் என்னுடைய மாநில கல்வியில படிச்ச மாணவர்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் கொடுக்கணும்னு தமிழக அரசாங்கம் நினைக்கும்னா அதுல என்ன தவறு?
ம்
அதுல உங்களுக்கான பர்சன்டேஜ் பறி போயிடவும் இல்லை, மூணு மடங்கு கொடுக்கப்பட்டிருக்கு
இது மாணவர்களுக்கு மாணவர் உரிமை பறிக்கப்படாமல் தான் வரவேற்கின்றோம். அதில் எந்த குழப்பமும் கிடையாது. இல்லை என்றால் இந்த குழப்பம் அரசாங்கம் தெளிவுபடுத்த வேண்டும். இதை முன்பே செய்திருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காது. அதுதான் எங்கள் வேண்டுகோள்.
சார். பதினஞ்சு பர்சன்ட்ன்றதா சார் ஜியோலயே இருக்கு. அரசாங்கம் தொடர்ந்து சொல்லி வரக்கூடிய விஷயம், ஏதோ இப்பதான் தெரியிற விஷயமா அப்படிங்கிறது தெரியல. நான் திரு கலைராஜன் அவர்கள்ட்ட கொண்டு போக நினைக்கிற விஷயம், இதே மாதிரியான விஷயத்த எக்ஸாக்ட் டிட்டோவா குஜராத் அரசாங்கம் ட்ரை பண்ணுது. தொண்ணூத்தஞ்சு சதவீதம் சீட்டு, நம்ம அது எயிட்டி ஃபைவ் சொல்லியிருக்கோம், தொண்ணூத்தஞ்சு சதவீதம் சீட்டை வந்து குஜராத் போர்டுக்கு அப்படின்னு சொல்லி, மிச்சம் வந்து ஐசிஎஸ்சி போர்டு மற்ற போர்டுக்குன்னு சொல்லி அங்க உயர்நீதிமன்றத்திற்கு சென்றப்போ இது வந்து செல்லாது, ஒரு பாடத்திட்டத்தை மட்டும் மையமாக வைத்து நீங்கள் மாணவர்களை பிரிக்க முடியாது அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய நீதிமன்றம் தீர்ப்பளிக்குது. அப்போ இது சட்ட ரீதியா நீங்க ஒரு நல்ல நோக்கத்தோட கொண்டு வந்திருக்கலாம், ஆனா சட்ட ரீதியா செல்லணும்ல.
இல்லைம்மா, இதில் முதல்ல நான் தம்பிக்கு ஒரு பாராட்டுதல் தெரிவித்துக் கொள்கிறேன். சிறு வயதில் நாங்கள்லாம் படிக்கிற போது எங்களுக்கு இருந்த உணர்வு போல் தமிழர்கள், தமிழ் மாணவர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள் ஒரு வார்த்தையை சொன்னாப்புல. உண்மையிலே அது அந்த உணர்வை நான் பாராட்டுறேன். ஒன்று. ரெண்டாவது வந்து இப்போ நீங்கள் அதே மாதிரி பதில் சொன்னீங்க, இப்போ கல்வி முறை மாற்றப்பட்டிருக்கிறது, இப்போ அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறது என்றெல்லாம் சொன்னீங்க. உண்மையான கருத்தாக தான். அடுத்த ஆண்டுலேருந்து சமச்சீர் கல்வியை கொண்டு திமுக ஆட்சியில் சமச்சீர் கல்வின்னு கொண்டு வந்தாங்க. அது ஒரு பெரிய செட்பேக்மா. அதனால தான் வந்து இன்றைக்கி வந்து கல்விக்கு இந்த அளவுக்கு தொய்வு வந்தது. ரெண்டாவது வந்து தம்பி என்ன சொன்னார்னா, ஒரு மாதம் எங்களுக்கு வந்து டியூஷன் சென்டருக்கு போனேன் அப்படின்னு சொன்னார். அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கிறவங்க எல்லாருமே போய் டியூஷன் வச்சு படிச்சுட்டு இன்றைக்கி முன்னாடி அனௌன்ஸ் பண்ணியிருந்தால் கூட முடியாது, கஷ்டம் தான். கொஞ்சம் வசதி இருக்கவங்க மட்டும் தான் போக முடியும்.
அவரே என்ன சொன்னார்ன்றதையும் நீங்க சேர்த்து கவனிக்கணும். எனக்கு ஒரு மாசம் முன்னாடி தான் கன்ஃபார்மாவே சொன்னாங்க.
ஆ அதான் அதான்
அது வரைக்கும் மாநில அரசு கொண்டு வராம இருந்துரும் இருந்துரும் நாங்களே. நீங்க எப்படி குடியரசுத் தலைவர் எதிர்பார்த்தீங்களோ அவர் உங்களை எதிர்பார்த்து இருந்திருக்கிறாரு.
அது மாதிரி அது மாதிரி அவர் ஆன்டிசிபேஷன் அவங்களுக்கு இருந்திருக்கு. அப்படி இருந்து ஒரு மாதம் போயிருக்காரு. அப்படி எல்லா பிள்ளைகளாலும் அந்த மாதிரி போக முடியாது.
இல்ல அப்போ நம்ம நம்ம குழப்பி இருக்கிறோம்ல அந்த இடத்துல, அதையும் நம்ம பார்க்கணும்ல.
நம்ம அந்த குழப்பல, நாங்களும் எதிர்பார்த்தோமா, நல்லது தான் எதிர்பார்த்தோம், குழப்பல. இப்போ அறுபத்தொன்பது விழுக்காடு வந்துச்சு, அம்மா வந்து சட்டசபையில் தீர்மானமே போட்டு கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் கொண்டு வரலையா? அதுக்கெல்லாம் வழிவகைகள் இருக்கு, கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட்லாம் கொண்டு வரலாம். அதுக்கு சரியான ஆளுமை இருக்கும்போது வரும். அடுத்த நடவடிக்கை நம்ம அதான் செய்ய போகிறோம். எடப்பாடி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பிரதமரை பார்க்குறப்போ சொன்னார். இப்போ கோர்ட்டில் சொன்னீங்க, இல்லை சட்ட ரீதியாக சொல்றீங்க, நீங்கள் ஒரு பாயிண்ட் சொன்னீங்க.
ஆனா எப்படி
சட்ட ரீதியாக ஆரம்பத்தில் நீங்கள் பதில் சொல்லிட்டீங்க, நீட் தேர்வின் அடிப்படையில் தான் எக்ஸாம் இது
அவங்களும் அதே தான் சொன்னாங்க. இதே தான் குஜராத் கேஸ், தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கேஸ் அப்படியே காப்பி பேஸ்ட் குஜராத் கேஸ். ஆனா நீதிமன்றம் அதை ஏற்கல.
இந்த இந்த இதை பொறுத்தவரை என்னன்னா, நீதிபதி ஜஸ்டிஸ் நீ மாண்புமிகு கிருபாகரன் அவர்கள் ஒரு தீர்ப்பு சொன்னார்கள். நீட் தேர்வில் வந்து அவர் அரசு பள்ளியில் படித்த பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர். எனக்கு எங்களோட என்னோட ஒன் இயர் சீனியர்னு வச்சுங்களேன் கலா காலேஜில். அவர் என்ன சொன்னார்னா வந்து நீட் தேர்வு கண்டிப்பாக படிக்கணும், நம்ம பிள்ளைகள் வந்து எதுவும் குறைஞ்சவங்க கிடையாது, நீட் தேர்வில் வந்து எக்ஸாம் எழுதணும் எல்லா பிள்ளைங்களும் அப்படின்னு சொன்னார். ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாரு. அதை கூட எனக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, என்ன இப்படி சொல்கிறாரு ஓப்பனா அப்படின்னு சொல்லி. அதே நீதிபதி கிருபாகரன் கிருபாகரன் முந்தா நாள் என்ன சொல்லியிருக்கிறாரு, அரசு பள்ளியில் படிக்கிற அரசு ஆசிரியர்கள், ஒர்க் பண்ணுற ஆசிரியர்கள் அந்த பிள்ளைங்களை அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கணும்னு சொல்கிறாரு. அப்போ அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கிறப்ப சிலபஸ் மாற்றி ஆகணும். அப்போ சிலபஸ் கம்ப்ளீட்டாக சிபிஎஸ்சி சிலபஸ் கொண்டு வரணும்.
ஆமா, அதெல்லாம் நம்ம அதெல்லாம் செய்து நான் கேட்ட அடிப்படையான கேள்வி எனக்கு இன்னும் பதில் கிடைச்சதா தெரியல.
எதுக்கு சொல்றேன்னா கேள்வி
நீதிமன்றத்துல எப்படி எதிர்கொள்றது?
ஒரே நீதிபதி
எந்த நீதிமன்றமும் இதுவரை தமிழ் இந்தியாவுல ஆந்திரால இதே போன்ற விஷயத்தை ட்ரை பண்ணிருக்காங்க. இந்த ஹையர் செகண்டரி எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு ஃபார்ட்டி பர்சன்ட் சொல்லி ட்ரை பண்ணிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலயே ஒர்க் அவுட் ஆகல. பல மற்ற பல மாநில ஹரியானால ட்ரை பண்ணிருக்காங்க, ஒர்க் அவுட் ஆகல. அது வேற மாதிரியான விதங்கள் எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்திருக்காங்க. குஜராத்ல நம்ம எப்படி பாடத்திட்ட ரீதியில கொண்டு வந்தோமோ அதே மாதிரி குஜராத்ல கொண்டு வந்திருக்காங்க, ஒர்க் அவுட் ஆகல. எந்த நீதிமன்றமும் ஏற்கல, சுப்ரீம் கோர்ட்டும் ஏற்கல. எப்படி இதை நம்ம
எல்லாத்துக்கும் தான் நான் சொல்றேன், நீதிபதிகள் மனநிலை மாறும். நீதிபதிகளுடைய மனநிலை இப்போ ஒரே சொன்ன நீதிபதியே இன்னைக்கு மாற்றி சொல்லியிருக்காரு. இதே மாதிரி மனநிலை மாறும். ஜல்லிக்கட்டுக்கு முடியாதுன்னு சொன்னாங்க, உச்ச நீதிமன்றம் சொன்னிச்சு. ஜல்லிக்கட்டுக்கு மிகப்பெரிய மக்கள் எழுச்சி வந்துச்சு, வந்துச்சா இல்லையா? அதே மாதிரி ஆறு நைன்டி சிக்ஸ் இடஒதுக்கீடுக்கு சொன்னேன், அம்மா கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க, கொண்டு வந்தாங்களா இல்லையா? அதே மாதிரி தமிழ் மாணவர்களை காப்பாற்றக்கூடிய கடமையும் பொறுப்பும் தமிழக அரசுக்கு இருக்கிறது.
தமிழ் மாணவர்கள் அதான் நீதிமன்றமும் என்ன சொல்லுதுன்னா, தமிழ் மாணவர்கள் தமிழ்நாட்டு மாணவர்கள் நீங்க உரிமை கொண்டாடலாம், ஆனா சிபிஎஸ்இ ஸ்டேட் பாடத்திட்டத்தின் அடிப்படையில் அவங்களை எப்படி பிரிக்க முடியும்? இதுலயே நம்ம கேட்போமே, இந்த eighty five percent fifteen percent வச்சிருக்கீங்க இல்லையா?
அதிகம் தான்.
சென்னையில படிக்கக்கூடிய ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய ஒரு ஸ்டேட் போர்டு மாணவருக்கு ஒரு சிபிஎஸ்இ மாணவருக்கு இணையான அத்தனை வாய்ப்புகளும் கிடைக்குமா கிடைக்காதா? அவரால் டியூஷன் போக முடியும், அவரால் நீட் எக்ஸாமுக்கு இது போக முடியும். அப்போ இதுல நம்ம கிராமப்புற மாணவர்களுக்கு நாங்க கூடுதலா இடம் கொடுக்குறோம், இல்ல அரசு பள்ளி மாணவர்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தா உண்மையான பெனிஃபிஷரிஸ் அவங்களா தானே இருந்திருப்பாங்க.
எத்தனை பர்சன்டேஜ் வரும் சென்னை சென்னையில் படிக்கிறவங்க?
இல்ல, நகர் நகர்ப்புறங்கள்ல பிரைவேட் ஸ்கூல்ல அவங்க அதிக ஃபீஸ் கட்டி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் அவங்களும் இந்த எயிட்டி ஃபைவ் பர்சன்ட்ல வந்துட போறாங்க.
ஆமாம் படிக்கிறாங்க.
அப்போ அவங்களுக்கான ஒரு அட்வான்டேஜ் இப்போ நம்ம கிராமப்புற மாணவர்களுக்கு உண்மையிலேயே இதுல அட்வான்டேஜ் கிடைக்குமான்னு கேட்கிறேன்.
அதுக்கு தான் அதுக்கு தான் இப்போ இந்த வருஷத்துலேருந்து இது வந்து உடனே எடுக்கிற, இன்னைக்கு எடுத்து நாளைக்கே எடுத்து அடுத்த வருஷம் சிலபஸை மாற்றினா உடனே எடுக்கக்கூடிய மிஷின் இல்லாமல் அது it will take four or five years ஆகும்.
ம்
எப்படி இருந்தாலும் சிலபஸ்லாம் மாற்ற போகிறாங்க, எல்லாம் பண்ண போகிறாங்க. அதுக்கான முன்னேற்பாடும் பள்ளிக்கல்வி முதலமை பள்ளிக்கல்வியுடைய அமைச்சர் தீவிரமாக செயல்படுறாரு.
ம்
அதனால் எப்படி இருந்தாலும் ஒரு it will take five years minimum ஆகும். அப்படி ஸ்லோவாக தான் கொண்டு போக முடியும்.
ம்
மொழி எடுத்தோடனே எடுத்தேன் கவிழ்த்தேன்னு நடக்கிற விஷயம் இல்லை அது. இன்றைக்கி நான் கேட்குறேன், அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படித்த மிகப்பெரிய டாக்டர், விஞ்ஞ மிகப்பெரிய விஞ்ஞானிகள்லாம் அமெரிக்காவில் இருக்காங்களா?
ரைட், ஓகே. ம் ம் இருக்கிறாங்க, மறுக்கல.
தமிழர்கள் இல்லையா? இருக்காங்கல்ல. ஆ அப்படி அதே நீங்கள் நம்ம அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படித்தவங்களை குறைச்சி மதிப்பிடுறீங்க. அவர் சொல்கிறாரு பதினஞ்சு ஆ
குறைச்ச மதிப்பீடு குறைச்ச மதிப்பீடுல இல்ல, சிபிஎஸ்சி ஸ்டேட் போர்டுன்னு பிரிக்காம கிராமப்புறம் நகர்ப்புறம்னு பிரிச்சிருந்தா இன்னும் அவர்களுக்கான அட்வான்டேஜ் கிடைச்சிருக்குமான்னு கேட்கிறேன் நான்.
இல்லை கிடைச்சிருக்கலாம். ஆனால் வந்து இப்போ அப்படி கொண்டு வர முடியாது.
ம்
நம்ம சட்ட ரீதியாக அதுக்கு வந்து பாசிபிலிட்டிஸ் ரொம்ப கம்மி.
ரைட், ஓகே. சட்ட ரீதியா தான் இதுலயும் பாசிபிலிட்டிஸ் இருக்கான்ற கேள்வி இருக்கு, நம்ம காத்திருப்போம்.
அது முடியாது. ச சட்ட சட்ட ரீதியாக இதில் நம்ம வாய்ப்பு இருக்குது. இல்லை என்றால் சட்டமன்றத்தில் நம்ம வந்து தீர்மானம் போட்டு கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட் கொண்டு வரணும்.
ரைட், ஒரு தற்போது நிகழ்ச்சியை நாம் நிறைவு செய்தாக வேண்டியிருக்கிறது. இதுல தமிழக அரசாங்கம் தமிழ்நாடு வழி கல்வியில படித்த மாணவர்களுக்கான ஒரு அட்வான்டேஜை இந்த மருத்துவ கலந்தாய்வுல அவர்களுக்கான வாய்ப்புகள் குன்றிவிடக் கூடாது என்பதற்காக இந்த ஒரு அரசாணையை வெளியிட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட தமிழகத்தில் திமுக உட்பட அனைத்து எதிர்க்கட்சிகளுமே கூட இந்த விஷயத்தை வரவேற்றிருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. ஆனால் சட்ட சிக்கல்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. நீதிமன்றம் என்ன சொல்ல போகிறது? குஜராத் வழக்குல வழங்கியது போன்ற ஒரு தீர்ப்பை சென்னை உயர் நீதிமன்றம் வழங்க போகிறதா? தமிழக அரசாங்கம் வேற ஏதாவது முக்கியமான வாதங்களை முன்னெடுத்து வைக்க போகிறதா? திரு கலைராஜன் அவர்கள் சொன்னது போல நீதிமன்றங்கள் மாறி மாறி தீர்ப்பளிக்கலாம் என்பது போல தமிழகத்தில் இதை உறுதிப்படுத்தும் விதமான தீர்ப்பு வரப்போகிறதா? The ball is in the high court அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். இப்போ நீதிமன்றத்தின் கையில் தான் விஷயம் இருக்கிறது. நீதிமன்றத்தின் தீர்ப்புக்காக காத்திருப்போம். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்துக்களை தெரிவித்த அனைத்து விருந்தினர்களுக்கும் நன்றி. பார்த்த உங்களுக்கும் நன்றி நேயர்களே. தொடர்ந்து இணைந்திருங்கள் Thanthi தொலைக்காட்சி.